ரீகேப் மட்டும் பார்த்துருவோம். சிங்காரவேலருடைய காலம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. விடுதலை போராட்டத்தில் காங்கிரஸ் கிட்ட என்ன சொல்றாருன்னா, விவசாயிகள் தொழிலாளர்கள் நலன்களை இணைப்பதிலும் இந்திய அரசியல் சமதர்ம கருத்துக்கள் பரவியதிலும் மா சிங்காரவேலரின் அரசியல் சிந்தனைகள் முக்கிய பங்காற்றின அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விடுதலை போராட்டத்தில் விவசாயிகள் தொழிலாளர்கள் எல்லாருமே இணைச்சதில் இணைச்சதுலையும் ச அரசியல் சமதர்ம கருத்துக்கள் பரப்பியதுலையும் யார் வந்து முக்கிய பங்காற்றினாங்கன்னா மா சிங்காரவேலர். சென்னை மாகாணத்தில் வந்து தொழிலாளர் அன அமைப்புகளுக்கு தலைமை தாங்கியவர்கள் யாருன்னா திருவி கல்யாண சுந்தரம், தி வரதராஜுலு. தொழிலாளர் அமைப்புகள் உருவாக முன்முயற்சிகள் எடுத்து எடுத்து பாடுபட்டவர் யாருன்னா மா சிங்காரவேலர். ஸோ எந்த வருஷம் வந்து இந்திய தேசிய காங்கிரஸில் வந்து தொழிலாளர்கள் அமைப்பு ரீதியாக ஒன்று திரட்ட தீர்மானம் கொண்டு வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அப்புறமா ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழுவில் எத்தனை பேர்கள் இருந்தாங்கன்னா ஆறு பேர்கள் இருந்தாங்க. அதில் சிங்காரவேலரும் ஒருத்தர். முதல் முதலாக எந்த வருஷம் வந்து தொழிலாளர் நலன்களை பேணும் சட்டம் இயற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. மக்களுடைய பிரச்சனைகளை மக்கள்கிட்ட பேசும்போது வட்டார மொழியை தான் பேசணும், தமிழ் மொழியிலேயே பேசணும் அப்படின்னு எந்த வருஷம் வந்து தீர்மானம் கொண்டு வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் வந்து தீர்மானம் கொண்டு வந்தாங்க. எந்த மாநாட்டில்னா சென்னை மாகாண சங்கத்தின் மாநாட்டில் வந்து தீர்மானம் கொண்டு வந்தாங்க. இதில் வந்து சிங்காரவேலரும் ஈவேரா பெரியாரும் கலந்துக்கிட்டாங்க. ஒரு வாட்டி ரீகேப் வந்து பார்த்துருவோம். பெரியார் வந்து எந்த நாட்டுக்கு போயிட்டு வந்த பிறகு பொது உடைமைவாத கருத்துக்களை ஏற்றுக்கொண்டாருன்னா சோவியத் ஒன்றியம். அந்த சோவியத் பொது உடைமைவாத கருத்துக்களை ஏற்றுக்கொண்ட பிறகு சுயமரியாதை இயக்கத்தினை வந்து எப்படி வந்து பெயர் மாற்றம் செஞ்சாருன்னா சுயமரியாதை சமூக நீதி கட்சியாக பெயர் மாற்றம் செஞ்சாரு. ம சிங்காரவேலர் வந்து மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக எந்த நாளிதழில் வந்து கட்டுரைகள் எழுதினாருன்னா பெரியார் ஆரம்பிச்ச குடியரசு நாளிதழில் வந்து எழுதியிருப்பாரு. ஸோ யார் வந்து பொது உடைமை பொது உடைமைவாத தத்துவத்தில் வந்து ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தாங்கன்னா ம சிங்காரவேலர். இந்தியாவில் முதல் உழைப்பாளர் தினத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு மே முதல் நாள் அன்று நடத்தி காட்டியவர் யாருன்னா ம சிங்காரவேலர். அதே நாளில் வந்து தொழிலாளர் விவசாயிகள் கட்சி அமைக்கப்படுவதாக அறிவித்தவர் யாருன்னா ம சிங்காரவேலர். இல்லைன்னா தொழிலாளர் விவசாயிகள் கட்சி அமைக்கப்படுவதாக ம சிங்காரவேலர் எப்போ அறிவித்தாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு மே ஒன்று. இந்தியாவிலவே முதல் முதல்ல பொது உடைமைவாத மாநாடு வந்து எப்போ நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து. எங்கு நடைபெற்றதுன்னா கான்பூர்ல வந்து நடைபெற்றது. அப்போ ம சிங்காரவேலர் தான் வந்து அதுக்கு தலைமையேற்று நடத்தினாரு. ஸோ கான்பூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவின் முதல் பொது உடைமைவாத மாநாட்டில் தலைமையேற்று நடத்தியவர் யாருன்னா ம சிங்காரவேலர். அப்போது அவர் ஒரு வன்முறையற்ற மார்க்கசிய பாதையை வந்து வலியுறுத்தி பேசினார். இந்தியாவுக்கேற்ற மார்க்கசிய பாதையை திட்டமிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவர் யாரு அப்படின்னா ம சிங்காரவேலர். காங்கிரஸ் கட்சியில இருந்து கொண்டே பொது உடைமைவாதிகள் வந்து தனிப்பிரிவாக இயங்க வேண்டும் என்று கூறியவர் யாரு அப்படின்னா ம சிங்காரவேலர். ரீகேப் பார்த்துருவோம். ஸோ ம சிங்காரவேலர் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தில் வந்து சேர்ந்திருப்பார். தென்னிந்தியாவின் முதல் பொது உடைமைவாதி யாருன்னா ம சிங்காரவேலர். பெரியாருடைய காலகட்டம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஸோ எழுபத்தி ஒம்பது எழுபத்தி மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழக அரசியல் சிந்தனையாளர்களே மிக சிறந்த ஒரு சிந்தனையாளர் யாருன்னா ஈவேரா பெரியார். தமிழகத்தின் தலை சிறந்த சீர்திருத்தவாதி யாருன்னா பெரியார். தமிழகத்துக்கு தலை சிறந்த சீர்திருத்த சாரி சீர்திருத்தவாதி வந்து பெரியார். பெரியாருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமி. ஈவேரா அப்படின்றோம் இல்லைங்களா, அந்த ரா வந்து அவருடைய முதல் எழுத்தை வந்து வந்திருக்கு. ஸோ அவருடைய பெயர் வந்து ஈவே ராமசாமி. இவர் வந்து ஈரோடு நகர நகர் நகர்மன்ற தலைவராக வந்து பொறுப்பை வகித்திருப்பார். எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. யாருடைய வருகையால் வந்து பெரியார் காங்கிரஸ் இயக்கத்தில் இணைந்து சுதந்திர போராட்டத்துக்கு வந்து போ பங்கு பெற்றாரு, போராட்டத்தில் பங்கு பெற்றாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தியின் அரசியல் வருகையால். வர்ணாசிரம கொள்கை வந்து காங்கிரஸ் கட்சியில் வந்து இருந்திருக்கும், கடைபிடிச்சிருப்பாங்க. அதனால வந்து காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி நீதி கட்சியோடு இணைந்து சுயமரியாதை இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சிருப்பாரு. ஸோ பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா தேசத்தின் பெயரில் ஒரு குழு மக்களை சுரண்ட நினைத்தால் அத்தேசம் போராடி பெற்ற உண்மையான சுதந்திரம் அது அல்ல என்று சொன்னவர் யாருன்னா பெரியார். ஒரு வாட்டி பார்த்துருவோம். தேசம் மற்றும் தேசியவாதத்திற்கு சுயமரியாதை மறுக்கப்படுமானால் அது தேசத்திற்கு எதிரான குற்றமாகும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பெரியார் சாரி பெரியார். பல்வேறு தேசிய இனங்களையும் தேசங்களையும் உள்ளடக்கிய நாடு எதுன்னா ரஷ்யா. அந்த ஒன்றுபட்ட ரஷ்யாவில் எந்த வகையான ஏற்றத்தாழ்வுகளும் இல்லை என்று கூறி அந்த வகையான புரட்சிக்கு ஆதரவாக நின்றவர் யாருன்னா பெரியார். பார்த்துருவோம். இந்தியா ஒரு தேசம் என்று சொல்வதை விட திராவிட நாடு ஒரு தேசம், ஆந்திர நாடு ஒரு தேசம், வங்காள நாடு ஒரு தேசம் என்று சொல் சொன்னாலும் பொருந்தும் என்று கூறியவர் யாருன்னா பெரியார். தமிழ்நாடு தமிழருக்கே, திராவிட நாடு திராவிடருக்கே என்று பரப்புரைகளையும் போராட்டங்களையும் நடத்தியவர் யாரு அப்படின்னா பெரியார். இல்லை தமிழ்நாடு தமிழருக்கே, திராவிட நாடு திராவிடருக்கே என்று கூறியவர் யாருன்னாலும் பெரியார்.
திராவிட நாடு பெறாவிட்டாலும் சரி, சில ஆதிக்க சக்திகளை ஒழிக்க முடியவிட்டாலும் சரி, முதலாளித்துவத்தை அழிக்க முடியாது போனாலும் சரி, ஜாதியை ஒழிக்கின்ற ஒரே காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடித்தால் போதும் என்று கூறியவர் யாருன்னா பெரியார். ஜாதி வெறியானது திராவிட இனத்தை சின்னாபின்னப்படுத்தி ஆரியத்துக்கு அடிமையாக்கி வைத்திருக்கிறது என்று கூறியவர் யாருன்னா பெரியார். ஜாதி வெறியானது என்ன பண்ணியிருக்கான், திராவிட இனத்தை வந்து சின்ன பின்னமா ஆக்கி ஆரியத்துக்கு அடிமையாக வைத்திருக்கிறது என்று கூறியவர் யாருன்னா பெரியார். பெரியார் வந்து ஒரு கடவுள் மறுப்பு கொள்கையுடன் முற்போக்கான சமூக சீர்திருத்தவாதி. ஸோ கடவுள் மறுப்பு கொள்கையுடன் முற்போக்கான சமூக சீர்திருத்தவாதி தமிழ்நாட்டில் யாருன்னா பெரியார். நவீன தமிழகத்தின் தந்தை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியார். நவீன தமிழகத்தின் தந்தை யாருன்னா பெரியார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு கண்டிப்பாக ஒரு வாட்டி வந்து புக்கில் வந்து படிச்சிருங்க. பா பார்க்க ஸோ இந்த பாடம் வந்து பா பார்த்தீங்களன்னா பார்க்க பெரிய படமாக தெரியும். பட் மேக்ஸிமம் வந்து ஸ்டோரிஸ் தான் இருக்குது. நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் படிக்கிறது கொஞ்சம் தான் இருக்கும். நீங்கள் நோட்ஸ் எடுத்தீங்களன்னா நீங்கள் டூ பேஜஸ்லவே முடிஞ்சிடும். இந்த இந்த லெசன் பார்க்க தான் பெருசாக இருக்குது, ஃபுல் ஸ்டோரி தான். ஸோ நீங்கள் ஒரு வாட்டி இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுமே ஒரு வாட்டி பிக் புக்கில் ரீட் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.